அப்போ நித்திய பிரம்மச்சாரி ஐயப்பரு கன்னி கழியாத ஆளு. அதனால வந்து நித்திய பிரம்மச்சாரி ஒரு ஒரு மனிதனால மட்டும்தான் அவருக்கு சன்னிதானத்துல வந்து பூஜை கொள்ள வேண்டும். இப்ப ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரை. இல்லன்னா பத்து வயசு தாண்டி பிறகு வந்து அந்த காலத்துல கோயில்களுக்கு பன்றி கிடாய்கள் வந்து விதை எடுக்கப்படும். அந்த விதை எடுக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் ஐயப்பர் கோயில்ல வந்து பூஜை கொள்ள முடியும். பதினெட்டாம் படியில ஏறி போறவங்க என்னன்னா அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்க கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்படிப்பட்டவங்க உண்மையா விரதம் இருக்கக்கூடிய மட்டும்தான் அந்த பதினெட்டாம் படியில வந்து ஏற முடியும். இல்லைன்னா ஒரு வயசுல இருந்து ஒரு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ளதான் அந்த பதினெட்டாம் படியை வந்து ஏறணும். சரிதானே? நம்ம ஒரே குடும்பமா வாழ்றோம், கல்யாணம் பண்ணோம், குழந்தை குட்டி எல்லாமே ஒரே வயதுக்குள்ள ஒரே குடும்பத்துல வாழ்ந்துகிட்டு அவங்க பொங்குடைய சோற தின்னுகிட்டு அவங்க வீட்லயே நம்ம வீட்லயே படுத்துக்கிட்டு ஒன்னா ரூபா மாலைய போட்டுக்கிட்டு கடல் தண்ணியில குளிச்சுக்கிட்டு ஐயப்பரா பார்க்க போனா ஆம்பளைகளுக்கு தீட்டு இல்லையா, பெண்கள் போனா தீட்டான். இதுதான் பெரியார் கொள்கை, தந்தை பெரியார் கொள்கை.
நான் நானும் இந்து தான். நான் இந்து கோயிலையோ இந்து இதை வச்சு நான் எதுவுமே இழிவாக நான் பேசலை. நானாக ஐயப்பர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கவன் தான். என் கமாண்டில் ஒருத்தன் வந்து இப்படி கேட்டதுக்கு தான் நான் விளக்கம் சொல்லல அப்படின்னு சொல்லி எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏசினதுனால தான், பெரியார் அப்படி இப்படின்னு தப்பு தப்பாக பேசினதுனால தான், என் கட்சியை பற்றிலாம் தப்பு தப்பாக பேசினதுனால தான் நான் அந்த விளக்கத்தை அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் நான் அதை உடனே டெலிட் பண்ணிட்டேன். அதுக்கு எனக்கு நான் நான் தெரியாமல் பட்டுட்டேன். நான் அதை வந்து நான் உடனே டெலிட் பண்ணிட்டேன், தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விடையாமட்டேன். இதுவரை நான் எல்லாத்துக்கும் நான் ஒன்றும் தப்பாக நான் பேசலை. இனி இதுவரை யாராவது நான் என் உங்கள் மனசை நான் புண்படாத மாதிரி பேசியிருந்தா என் மனவார்ந்த வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு இது வந்து நடக்காது. அது ஏன் ஏன் எனக்கு மேல் சத்தியம், நான் வணங்குற இந்து தெய்வத்துக்கு மேலே சத்தியம்.
அப்போ நித்திய பிரம்மச்சாரி ஐயப்பரு கன்னி கழியாத ஆளு. அதனால வந்து நித்திய பிரம்மச்சாரி ஒரு ஒரு மனிதனால மட்டும்தான் அவருக்கு சன்னிதானத்துல வந்து பூஜை கொள்ள வேண்டும். இப்ப ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரை. இல்லன்னா பத்து வயசு தாண்டி பிறகு வந்து அந்த காலத்துல கோயில்களுக்கு பன்றி கிடாய்கள் வந்து விதை எடுக்கப்படும். அந்த விதை எடுக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் ஐயப்பர் கோயில்ல வந்து பூஜை கொள்ள முடியும். பதினெட்டாம் படியில ஏறி போறவங்க என்னன்னா அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்க கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்படிப்பட்டவங்க உண்மையா விரதம் இருக்கக்கூடிய மட்டும்தான் அந்த பதினெட்டாம் படியில வந்து ஏற முடியும். இல்லைன்னா ஒரு வயசுல இருந்து ஒரு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ளதான் அந்த பதினெட்டாம் படியை வந்து ஏறணும். சரிதானே? நம்ம ஒரே குடும்பமா வாழ்றோம், கல்யாணம் பண்ணோம், குழந்தை குட்டி எல்லாமே ஒரே வயதுக்குள்ள ஒரே குடும்பத்துல வாழ்ந்துகிட்டு அவங்க பொங்குடைய சோற தின்னுகிட்டு அவங்க வீட்லயே நம்ம வீட்லயே படுத்துக்கிட்டு ஒன்னா ரூபா மாலைய போட்டுக்கிட்டு கடல் தண்ணியில குளிச்சுக்கிட்டு ஐயப்பரா பார்க்க போனா ஆம்பளைகளுக்கு தீட்டு இல்லையா, பெண்கள் போனா தீட்டான்.
இதுதான் பெரியார் கொள்கை, தந்தை பெரியார் கொள்கை.
நான் நானும் இந்து தான். நான் இந்து கோயிலையோ இந்து இதை வச்சு நான் எதுவுமே இழிவாக நான் பேசலை. நானாக ஐயப்பர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கவன் தான். என் கமாண்டில் ஒருத்தன் வந்து இப்படி கேட்டதுக்கு தான் நான் இனி விளக்கம் சொல்லல அப்படின்னு சொல்லி எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏசினதுனால தான், பெரியார் அப்படி இப்படின்னு தப்பு தப்பாக பேசினதுனால தான், என் கட்சியை பற்றிலாம் தப்பு தப்பாக பேசினதுனால தான் நான் அந்த விளக்கத்தை அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் நான் அதை உடனே டெலீட் பண்ணிட்டேன். அதுக்கு எனக்கு நான் நான் தெரியாமல் பட்டுட்டேன். நான் அதை வந்து நான் உடனே டெலீட் பண்ணிட்டேன், தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விடையாமட்டேன். இதுவரை நான் எல்லாத்துக்கும் நான் ஒன்றும் தப்பாக நான் பேசலை. இனி இதுவரை யாராவது நான் என் உங்கள் மனசை நான் புண்படாத மாதிரி பேசியிருந்தா என் மனவார்ந்த வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு இது வந்து நடக்காது. அது ஏன் ஏன் எனக்கு மேல் சத்தியம், நான் வணங்குற இந்து தெய்வத்துக்கு மேலே சத்தியம்.